நேரலை கொடுத்துட்டாங்க பாருங்க. ஆண்டோர் பெருமக்களுக்கும் அன்பு மழலை செல்வங்களுக்கும் பள்ளி சென்று வந்து மகிழ்வுடன் பாடங்களை படிப்பதற்கு காத்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். சிறார் நிகழ்வு சிறுவர்களின் தமிழ் ஆர்வத்தினை தூண்டும் விதமாக இளம் சிறார்கள் அவர்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் விதமான வாய்ப்புகளை வழங்கும் ஒரு அமைப்பாக சிறார் களம் அமைந்துள்ளது. இது ஒரு உலக சாதனையை நோக்கி குழந்தைகளை அழைத்துச் செல்லுகின்ற ஒரு அமைப்பாக உள்ளது. அந்த வகையிலே தங்களுடைய திருந்திய சொற்களால், நா பயிற்சியினால் நல்ல செந்தமிழ் சொற்களை, கருத்துக்களை தங்களுடைய உரையின் மூலமாக இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு சிறார்கள் மத்தியில் எடுத்துச் செல்லுகின்ற இந்த சிறார் நிகழ்விற்கு இன்றைக்கு நம்மிடத்திலே ரா நிஷாந்த் என்கின்ற சிறுவர் வந்திருக்கின்றார். இந்த சிறார் நிகழ்வினை, இந்த தமிழாலயத்தினை உருவாக்கிய மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும், அமுதகவி ஐயா அவர்களுக்கும், நிறுவனர் அவர்களுக்கு தோளோடு தோள் நிற்கின்ற அவருடைய தோழமையும் சகோதரியுமாகிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய ஹேமலதா அம்மையார், இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜசுலோச்சனா அம்மையார் யாவருக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, ரா நிஷாந்த் இன்றைக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது குறித்த பாடல் ஒன்றை பாட இருக்கிறார். நிஷாந்த், பாட்டு தானே பாட போறீங்க?
ஆமாம்மா.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பத்தி தானே?
ஆமாம்மா.
சரி, தயாரா இருக்கீங்களா? பாடுறீங்களா?
ஆ, சரிம்மா.
பாடுங்க.
நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அது மாசில்லாமல் காக்க வேணுமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அது மாசில்லாமல் காக்க வேணுமே. கடல் ஆறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது, அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது. கடல் ஆறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது, அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது. வறண்ட மண்ணில் பசுமை தரும் வாட்ட மயிலு குளிர்ச்சி தரும், மண்ணில் பசுமை தரும் வாட்ட மயிலு குளிர்ச்சி, மழை பெருமை நாம் அறிவோமே, அதன் மலர் பெருக உழைச்சிருவோமே. நீ நிலம் காற்று உப்பு தண்ணி கூட நல்ல உரமா மாத்தும், நீரா மாத்தும் இயற்கை குணம் நமக்கு வேணுமே. நீர் ஆதாரம் காக்க புறப்படுவோமே, நீர் ஆதாரம் காக்க புறப்படுவோமே. நீ நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அடமாசில்லாமல் காக்க வேணுமே. மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது, அந்த விதைகள் வளைக்கும் தாயா மாறுது. மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அழிவதே இல்ல, கருவறையா நிலமும் மாறுது, அந்த விதைகள் வளைக்கும் தாயா மாறுது. மனித உறவு மறைஞ்சு போகும் மண்ணு மட்டும் மனித உறவு மறைஞ்சு போகும் மண்ணு மட்டும் நினைச்சு செல்வோமே, அதன் வளர்பெருக உள்ள செல்வோமே. கொட்டும் குப்பையை கூட நல்ல உரமா மாத்தும் மண்ணின் தன்மை நமக்கு வேணுமே. நீர் ஆதாரம் காக்க புறப்படுவோமே. நீ நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அடமாசில்லாமல் காக்க வேணுமே. சுவாசத்தில நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு, நம்ம சுரந்த காற்று இருக்குது, அது இல்லா வாழ்க்கை பயத்தை கூட்டுது. சுவாசத்தில நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு, நம்ம சுரந்த காற்று இருக்குது, அது இல்லா வாழ்க்கை பயத்தை கூட்டுது. இயற்கையான காற்று வேணும் உயிர்கள் நலமாவா, இயற்கையான காற்று வேணும் உயிர்கள் நலமாவா. காற்று பெருமை நாம் அறிவோமே, அதை தீருமர உலக செல்வோமே. தலைமுறைகள் ஆயிரம் உலகம் இன்னும் பார்க்கணும், ஆயிரம் காற்று வேணுமே. அதை தடைப்படாம நாம கிடைக்க செய்வோமே, அதை தடைப்படாம நான் கிடைக்க செய்வோமே. நீ நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அதை மாசில்லாமல் காக்க வேணுமே. நீ நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அட மாசில்லாமல் காக்க வேணுமே. நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அருமை அருமை அருமை. எளிமையான சொற்கள்ல அழகா ராகம் போட்டு ஆழ்ந்த கருத்துக்களை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்க தங்கம். ஆனா என்ன தெரியுமா, நீங்க கொஞ்சம் வேகமா சொன்னியா, என்னால கொஞ்சம் தான் அதை கேட்க முடிஞ்சது. நான் இப்ப அதை கேட்பேன், நீ ரெண்டு ரெண்டா சொல்லணும். என்ன நீ வந்து என்ன சொன்ன? நீர் நிலம் காற்று உன் நண்பர்களாய் மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அதை மாசில்லாமல் காக்க வேணுமே. கரெக்டா?
சரிதானே? அப்படித்தானே சொன்னேன். நீர், நிலம், காற்று உன் நண்பர்களாய் மாற்று. உனக்கு அது பகை இல்லை, அதுக்கு நீ பகை இல்லை, அதனால நீ என்ன செய்யத, உன்னுடைய நண்பர்களாய் அதை மாற்று. எப்படி மாற்றணும்னு அதன் பிறகு வருகின்ற பாடல் வரியில அழகா சொல்லியிருக்கிறார். உன்னை போல நேசிக்கணுமே, அதை மாசில்லாமல் காக்கணும். மாசுனா என்ன தங்கம்? மாசுனா என்னம்மா?
புகை, காற்று.
புகை, காற்று, அதனுடைய தூய்மையை, அதனுடைய சுத்தத்தை அழிப்பது, அதுதானே மாசு. அப்ப அந்த மாசு இல்லாமல் என்ன செய்யணுமா? நீரை காக்கணும், நிலத்தை காக்கணும், காற்றையும் பாதுகாக்கணும். அது நம்மளுடைய கடமைன்னு அழகா சொல்லியிருக்கிற. அப்போ நீர் பத்தி சொல்லும் போது ஒண்ணு சொன்ன. என்ன சொன்ன? கடலாறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுதே. சரிதானே?
ஆமாம்மா.
கடலாறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுதே. அதை என்ன செய்யணும்?
மாசில்லாமல் காக்க வேணுமே.
அதையும் மாசில்லாமல் காத்தல் வேண்டும். இல்லையே, வேறு ஏதோ ஒரு வரிகள் சொன்னீங்க.
கடல், ஆறு, ஏரி, குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது, அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது. கடல்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது, அப்படிதானே? சிறப்பு. யார் உனக்கு இந்த பாடல் சொல்லி கொடுத்தா?
அம்மா.
அம்மாவா? அம்மா அழகா சொல்லி கொடுத்திருக்காங்களே, சிறப்பு. கடல், ஆறு, ஏரி, குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும். ஆமா, உண்மைதான். உலகத்துல முதல் முதல்ல உயிரினம் எங்க தோன்றினது தெரியுமா? கடல் நீர்ல தான் தோன்றியது.
கடல்.
சிறப்பு. அப்புறம் ஆறு, ஏரி, குளம் இதெல்லாம் என்ன செய்யுமா? உயிர் வளர்க்கும் சக்தி ஆகுமா? அது என்னது உயிர் வளர்க்கும் சக்தி? இந்த கடலுக்குள்ள இருக்கிற மீன்கள், பாசிகள், முத்து, சிப்பிகள், சங்குகள், அதுக்கப்புறம் இந்த குளம் குட்டையில இருக்கிற அந்த நத்தைகள், நண்டுகள், இதெல்லாம் தானே? இதெல்லாம் உயிரினமா?
உயிர்.
இது கூட இன்னும் ஒண்ணு இருக்கே முக்கியமா, தாவரங்கள்.
தாவரம்.
தண்ணீருக்குள்ள சில தாவரங்கள் இருக்கும்ல, குளங்கள் எல்லாம் பார்க்கிறோமே நம்ம, பூக்கள் மலர்ந்திருக்கும், தாமரை, தாமரை, அல்லி, இந்த பூக்கள் எல்லாம் மலர்ந்திருக்கும் இல்லையா?
தாமரை.
அதோட மட்டுமல்லாம இன்னும் குட்டி குட்டி பாசிகள், பூஞ்சைகள், அது எல்லாமே கடலுக்கு, குளம், ஏரி, ஆறு, கடல் இதுல எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
இந்த முத்து, பவளம், இதையெல்லாம். நிஷாந்த்,
கம்முனு.
நிஷாந்த்.
அம்மா.
உன்னுடைய காணொளி பார்த்தா தானே தெரியும். சரி, அப்ப கடலாறு ஏரி குளம் என்ன செய்கிறதாம்? எதுவானாலும் உயிர் வளர்க்கும். அந்த உயிர் வளர்க்கின்ற அந்த கடல் ஆறு ஏரி குளத்தினை என்ன செய்யணுமா?
போய்.
அது எப்படியா உயிர்களுக்கு முக்தி அடையும். அந்த உயிர்கள் அங்கு தோன்றும் பொழுது அவை வந்து தாம் பிறந்த பயனை அடையும்னு அழகா சொல்லியிருக்கீங்க. அடுத்து கூட ஒண்ணு சொன்னீங்களே, உப்பு தண்ணீர் கூட நன்னீராய் மாற்றும், நல்ல தண்ணியா மாத்தக்கூடிய என்ன வேணுமா?
நீர்.
உப்பு தண்ணீர் கூட நன்னீராய் மாற்றும் ஆற்றல் வேணுமா? என்ன சொன்னீங்க?
நிலம்.
அந்த வரிய பாடுங்க.
உப்பு தண்ணி கூட நல்ல நீரா மாத்தும் இயற்கை குணம் நமக்கு வேணுமே. நீர்.
சிறப்பு சிறப்பு. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். உப்பு தண்ணீர் கூட இயற்கை குணம் தானே? இயற்கை. ஆமா, இயல்பாக மனிதனுடைய குணம் என்னது? தனக்கு கிடைத்ததை பாதுகாப்பது, அதை தக்க வைத்துக் கொள்ளுவது, அதை பராமரிப்பதுன்னு இருக்கும். ஆனா திடீர்னு அவனுக்குள்ள என்ன வருகிறது? அவனுடைய மனம் மாறி இந்த சுற்றுப்புறத்தை எல்லாம் தூய்மை செய்யணும்ன்றதை விட்டுட்டு குப்பை கூளங்களை கொட்டுவது, நீர் போகின்ற அந்த நீர் நிரம்பி இருக்கக்கூடிய ஆறு ஏரி குளம் எல்லாம் கொண்டு போய் அந்த ஆறுகள் எல்லாம் மண் அள்ளுவது. அதன் பிறகு என்ன செய்யறாங்க? தூர்வாராமல் விட்டு விடுவது, மண்ணை எல்லாம் போட்டு. உனக்கு தூக்கம் வருகிறதா? சோர்வா இருக்கா?
அம்மா. அம்மா.
அம்மா நிகழ்வு முடிஞ்சதுங்களாம்மா?
ஐயா, அது ஏதோ இடையில இணையம் நிறுத்தப்பட்டது ஐயா, ஏதோ தெரியல.
நீங்க வெளியேறிட்டீங்களா?
இல்ல ஐயா, இல்ல ஐயா, நானும் இணையத்துலதான் இருக்கிறேன்.
ம்.
இன்னும் ஒரு 5 நிமிடத்துல, 5 நிமிடத்துல.
சரி, அப்படி தொடருங்கம்மா, தொடருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. 7:30 வரைக்கும் நீங்க தொடருங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஆ.
தம்பி நிஷாந்த், நிஷாந்த்.
அம்மா.
சிறப்பு சிறப்பு. இல்லைன்னா இணையம் துண்டிக்கப்பட்டதுனால நீ வெளியேறிட்டியோ பயந்துட்ட. சரி, மண்ணில் விழும் விதைகள் என்னவா? மடிவே கிடையாது. அதுக்கு கருவறையாக இந்த நிலம் மாறுகிறது. மடிவுனா என்ன தெரியுமா?
அழியிறது, அழிந்து போவது. மண்ணுல விதைய போடுறோம், அப்படிதானே?
ஆமாம்மா.
மண்ணில் போடுவது எதுவும் அழிந்து போகும். விதை மட்டும்தான் என்ன செய்யும்? மண்ணினுடைய வளத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்யும்? வளர்ந்து வரும். அப்ப இதுல அழகா சொல்லியிருக்காங்க, மண்ணில் விழும் விதை வந்து மடியாது. அந்த விதையினை வளர்க்கின்ற ஒரு கருவறையாக என்ன இருக்கிறதாம்? தாய் போல இருந்ததை பார்க்கக்கூடியது என்னது? நிலம் என்று சொல்லியிருக்கீங்க. அதன் பிறகு நீர் ஆதாரம் காக்க புறப்படுவோமே, அப்படிதானே நிசாந்த்? நீர் ஆதாரம் காக்க புறப்படுவோம். அதன் பிறகு சுவாசத்திலே நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு. சுவாசத்திலே சொல்லு.
நம்ம சொந்த காற்று இருக்குது.
நம்மை சூழ்ந்த காற்று
இருக்குது.
ஓ, நம்மை சூழ்ந்து காற்று இருக்குதா? சரி. அதனால என்ன செய்யணும்?
சுவாசத்தில நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு. நம்ம சூழ்ந்த காற்று இருக்குது, அதை இல்லா வாழ்க்கை பயத்தை கூட்டுது. சுவாசத்தில நம்ம வாழ்க்கை ஆரம்பமாச்சு. நம்ம சூழ்ந்த காற்று இருக்குது, அது இல்லா வாழ்க்கை பயத்தை கூட்டுது.
அது இல்லா வாழ்க்கை என்ன செய்கிறது? பயத்தை கூட்டுகிறது, அப்படிதானே? காற்று இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? நம்ம சுவாசிக்க முடியாது. அப்போ அது என்ன செய்கிறது? அது இல்லா வாழ்க்கை பயத்தை கூட்டுகிறது அப்படின்னு சொல்லி அந்த பய உணர்வை கொடுத்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறீங்க இல்லையா? அதனால உங்களை சுத்தி இருக்கின்ற இந்த இடங்கள்ல என்ன செய்யணும்? காற்றுகளை மாசுபடாமல் காத்து கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி நிலம், நீர், காற்று மூன்றும் மனிதனுக்கு, தம்பி நிஷாந்த், இந்த மூன்றும் மனிதருக்கு என்ன செய்கிறது? இயற்கை கொடுத்த கொடை, இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு தானே இவையெல்லாம். காற்றில்லாமல் வாழ முடியுமா?
முடியாதுமா.
காற்றில்லாமல் வாழ முடியாது. நீர் பருகாமல், தண்ணீர் குடிக்காம வாழ முடியுமா?
முடியாதுமா.
முடியாது. அதன் பிறகு மனிதன் வாழ்வதற்கு குகையிலும் மலையிலும் பாறையிலும் காட்டிலையுமா வாழ முடியும்? நிலத்தை என்ன செய்யணும்? நிலத்தில் வாழ்வார்கள். நிலத்துல என்ன செய்யறாங்க? விவசாயம் செய்து நமக்கு வேண்டிய உணவினை நாம் உற்பத்தி செய்கிறோம். அப்ப இந்த நிலமானது தாவரங்கள் வளர்வதற்கு ஒரு இடமாக அமைகின்றது. சரி, இந்த நிலத்தை எப்படி பாதுகாக்கணும்? குப்பை கூளங்களை கொட்டாம, நெகிழிகளை எல்லாம் அங்கு போடாமல் என்ன செய்யணும்? நிலத்தை நாம் பாதுகாத்தல் வேண்டும். செயற்கை உரங்கள் போட்டு தாவரங்களை வளர்க்காம இயற்கையான உரங்கள், தழை உரங்களை எல்லாம் போட்டு, இந்த சாணம், எரு போன்றவைகளை எல்லாம் போட்டு என்ன செய்யணும்? இந்த நிலத்தினை நாம் பண்படுத்த வேண்டும். அதை என்ன செய்யணும்? பக்குவப்படுத்தணும், பாழ்படுத்த கூடாதுன்னு அழகா சொல்லியிருக்கீங்க. இப்போ சுற்றுப்புற சூழல் பற்றிய பாதுகாப்பு குறித்த ஒரு விழிப்புணர்வாக உங்களுடைய பாடல் அமைந்திருக்கின்றது. நீர், நிலம், காற்று உன் நண்பர்களாய் மாற்று. மாற்றுவதற்கு என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஒருவன்.
மாணவர்களாகிய நாம் அதனுடைய முதல் படியை தொடங்கணும். என்ன அந்த வேலையை தொடங்கணும்? நம்ம சுத்தி இருக்கிற இடத்துல குப்பை கூளங்களை கொட்டக்கூடாது. குப்பைகளை எல்லாம் அகற்றி குப்பையை கொண்டு சேர்த்து ஒரு இடத்துல வைத்து அந்த குப்பைகளை நீக்கி அதை எரித்து விடுதல் வேண்டும். அதன் பிறகு என்ன செய்தல் கூடாது? நெகிழியை பயன்படுத்துதல் கூடாது. அப்படிதானே?
ஆமாம்மா.
சரி. குடி தண்ணீரை எப்படி பாதுகாக்கலாம்? இன்னைக்கு தண்ணீர் பற்றாக்குறை வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப என்ன செய்யலாம்? ஏன்னா நம்ம ஒரு நிலைமைக்கு மேல எங்க போயிட்டோம்? உப்பு தண்ணீரை கூட நல்ல நீராய் மாற்றுகின்ற இயற்கை குணம் வேணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ நம்மளுக்கு கிடைத்த மழை நீரை வீணாக்காமல் ஒவ்வொரு குழந்தையும் அது குடிக்கிற அளவுக்கான தண்ணீரை எடுத்துக்கொண்டு மற்ற நீரை என்ன செய்தல் கூடாது? வீணாக்க கூடாது. சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்றாங்கல்ல, சின்ன சின்னவங்களா நம்ம செய்கிற சின்ன சின்ன முயற்சி தான் என்ன ஆகும்? ஒரு நாள் என்ன செய்யும்?
பெரிய.
பெரிய நன்மையை நமக்கு தரும். அழகான பாடலை ரொம்ப சிறப்பா நல்ல குரல் எடுத்து பாடியிருக்கீங்க. எனக்காக இன்னும் ஒரே ஒரு முறை அந்த முழு பாடலையும் ஒரு தரம் பாடுறீங்களா?
சரிங்கம்மா.
முதல்ல இருந்து பாடுறியாம்மா? ஒரு தரம் பாடி, எல்லோரும் கேட்க ஆசைப்படுவாங்க. பாடிரு, சரியா? ஆ
சரிங்கம்மா.
ஆ.
நீ நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அடமாசில்லாமல் காக்க வேணுமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அதை மாசில்லாமல் காக்க வேணுமே. கடல் ஆறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது, அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது. கடல் ஆறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர் வளர்க்கும் சக்தியாகுது, அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது. வறண்ட மண்ணில் பசுமை தரும் வாட்ட மயில குளிச்சு தரும், இந்த மண்ணில் பசுமை தரும் வாட்ட மயில குளிச்சு தரும். மழை பெருமை நாம் அறிவோமே, அதன் வளர்ப்ப வர வரைக்கும் கடமை செய்வோமே. உப்பு தண்ணி கூட நல்ல நீரா மாத்தும் இயற்கை கூட நமக்கு வேணுமே. நீராதாரம் காக்க புறப்படுவோம், நீராதாரம் காக்க புறப்படுவோமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அது மாசில்லாமல் காக்க வேணுமே. மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அடிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது, அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது. மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அடிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது, அந்த விதைகள் வளைக்கும் தாயா மாறுது. மனித உறவு மறந்து போகும், மண்ணு மட்டும் நினைச்சிருக்கோம். இந்த உறவு மறந்து போகும், நான் மண்ணு மட்டும் நினைச்சிருக்கோம். நினைத்த பெருமை போமே, அதன் வளர்க்கெடுக்க உழைச்சிருவோமே, அதன் வளம் உழைச்சிருவோமே.
கொட்டும் குப்பையை கூட நல்ல நீரா மாத்தும், உரமா மாத்தும் மண்ணின் தன்மை நமக்கு வேணுமே. நீராதாரம் காக்க புறப்படுவோமே, நீராதாரம் காக்க புறப்படுவோமே.
நீர் ஆதாரம் காக்க புறப்படுவோமே. உங்களோட சேர்ந்து நாங்களும் வரோம், சரியா? மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நன்மையான செயல்களை செய்யும் பொழுது ஆசிரியர்களாக நாங்களும் பெற்றோர்களும் என்ன செய்யறோம், உங்களோட கூட வந்து உங்களுடைய அந்த பணியினை நீங்கள் சிறப்பாக செய்வதற்கு நாங்களும் உங்களுக்கு துணை நிற்கிறோம், சரியா? நீர், நிலம், காற்று என்பவற்றின் இன்றியமையாமையும் அதனுடைய பயன்பாடும் குறித்து அதை பாதுகாக்க வேண்டிய வழிமுறையும் குறித்து ரொம்ப அழகா ரொம்ப சிறப்பான முறையில அழகான பாடலாக நிஷாந்த் அவர்கள் கோவையிலிருந்து நம்மிடத்திலே இன்றைக்கு சிறார் நிகழ்வில் பகிர்ந்து கொண்டுள்ளார். தம்பி, அந்த பாட்டு அம்மா எங்க இருந்து, அம்மா கிட்ட கேள்வி, இந்த பாடல் யார் எழுதிய பாடல்?
யூடியூப்ல பார்த்து அம்மா எழுதுனாங்க.
சிறப்பு சிறப்பு. யூடியூப்ல பார்த்து எழுதினாங்க, பரவாயில்லை. அப்படி ஒரு நீரின் ஒரு சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு குறித்த இந்த பாடலை உன்னுடைய அம்மா உனக்காக தயார் செய்து கொடுத்து அந்த பாடலை உனக்கு ராகமிட்டு பாட வைத்து இன்னைக்கு என்ன செய்றீங்க, ஒரு பள்ளி மாணவனா நீ அத்துணை சிறார்களுக்கும் இது போய் சேரும் விதமாக என்ன பண்ணிருக்கிற, அழகா நீ இந்த பாடலை பாடியிருக்கிற. இதை கேட்கின்ற எல்லோருமே இந்த யூடியூப் சேனல்ல போய் பார்த்து இந்த பாடல் எங்க இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. இன்னுமே ஏதாவது பள்ளிகள்ல நிகழ்வுகள்லாம் நடந்தது அப்படின்னா இந்த பாடலை தேர்ந்தெடுத்து பாடி மாணவர்களை பயிற்சி செய்து பாட வைத்து நம்முடைய கடமை என்ன, என்ன நம்ம செய்யணும், நிலம் நீரை காத்து எப்படி நம்முடைய நண்பர்களாக மாற்றணும் அப்படின்றத அவங்க உணர்ந்துக்கிடுவாங்க இல்லையா?
ஆமாம்மா.
சிறப்புமா. நல்ல கருத்தை நல்ல பாடலாக அது நீங்கள் எங்கிருந்தோ எடுத்து மற்றவர்களுக்கு அதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்துல உன்னை பயிற்றுவித்த உன்னுடைய பெற்றோருக்கும் உனக்கு இப்படி நல்ல அழகான தமிழ் உச்சரிப்பை சொல்லிக் கொடுத்த உன்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் உனக்கும் நன்றியும் பாராட்டுகளும்.
நன்றி அம்மா.
நன்றி தங்கம், நன்றி. இன்றைய சிறார் நிகழ்வானது ரா நிஷாந்த் கோவையிலிருந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பாடல் என்பது குறித்த ஒரு அழகான பாடலை அழகான குரலில் மழலை மொழி மாறாமல் ஆழ்ந்த கருத்துக்களை நல்ல முறையிலே மாணவர்கள் குழந்தைகள் கேட்ட உடனேயே பெரியவர்களுக்கும் சிந்திக்க தூண்டும் விதமாக கேட்ட உடனேயே மனத்தில் பதித்து வைக்கக்கூடிய ஒரு பாடலாக நம்மிடத்திலே இன்றைக்கு சிறார்களத்தில் வந்து மிகவும் மகிழ்வுடன் அழகாக நம்மிடத்திலே அதை பகிர்ந்து கொண்டார்கள். குழந்தையை Tamilalayam நிறுவனர் ஐயா மூலமாகவும் அவர்கள் சார்பாகவும் மதிப்பிற்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மையார் சார்பாகவும் ஏனைய ஆன்றோர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருந்தகைகள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குழந்தைக்கு தெரிவித்து நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.
நன்றி அப்பா.